வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 6/11/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி 6 மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் எங்க? திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற போன் நம்பர் 90 80 39 45 22. ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வர பாருங்கள். இது மொதல் போட்ட மாடு ஒன்று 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 தான் இருக்குது. பாருங்கள் எப்படி என்ன வரம்பு சொல்கிறேன். இதெல்லாம் சென மாடு. கடைசியில் காட்டால் ஒரு சென மாடு உறுதியான செனையில் இருக்குது இந்த 6 மாட்டில். மீதியெல்லாம் உறுதியான செனையில் இளஞ்சனையாக இருந்தால் உங்கள் பொறுப்பு. இது மாடு மொட்டை அருமையான மாடுங்க. ஒரு 4 ஈத்து இருக்குது. பல்லு கொஞ்சம் இறங்கியிருக்கு சிறுபழுத்த. ஆனால் கறவை அவங்க 7 7 சொல்கிறாங்க. 7 7 வேண்டாம் நம்மளுக்கு, ஒரு 3.5 4 வருது. ஆனால் நான் விலை வந்து கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். அப்படி ஒன்றும் பெரிய விலை நானும் கம்மி பல்ல பார்த்துட்டு கம்மி விலைக்கு தான் வாங்கினேன். பச்சை புல்லெல்லாம் கறக்காது. அதெல்லாம் நல்லா தீவனம் தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. வேணுங்கிறவர்கள் கொண்டு போடுங்க. கறவை மாடு அதில் தப்பு எதுவும் இல்லை. கறவை நல்லா கறவை எதிர்பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 26,000 இதோட விலை. நீங்கள் 5 5 10 லிட்டர் சர்வசாரமாக பைப்பு திரி விட்டா அப்படி அடிக்கி இன்னும் நீங்கள் 2 ஈத்துக்கு வச்சுக்கலாம். அது மாடெல்லாம் பக்குவம் பண்ணுறத பொறுத்து உங்களுக்கு எத்தனை ஈத்து வேணாலுமே பக்குவம் பண்ணி கறந்துக்கலாம். விலை அதுக்கு தகுந்த அனுசரித்து போட்டுருக்கிறேன். நீங்கள் அதுலேயும் போட்டு கீழே தட்டி அடிக்கலாம்னா முடியவே முடியாது. அடுத்து ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா மொதல் நான் வீடியோ போட்டிருந்த மாடு தான் இது. போட்டிருந்த மாடு எப்படின்னா ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருந்தாருங்க. நெம்பல் ஆங்கிள் போட்டிருந்தாரு. எங்கேன்னா செங்கல்பட்டுக்காரர் போட்டிருந்தாருன்னு கூட சொல்லியிருப்பேன். இது அவ்வளோ தூரம் வண்டியில் நிற்காதான் என்னமோன்னு போட்டு எனக்கு சந்தேகப்பட்டு இப்போ எங்கிட்ட அணைக்கிறதுக்கு பாருங்கள். இன்றைக்கி மாடு நல்லா இருக்குது. 33,000 இதோட விலை. இப்போ வேணுங்கிற நேரங்கள் தாராளமாக கொண்டு வாங்க. கறவை இது 5 5 எதிர்பார்க்கலாம். நீங்கள் 5 5 இல்லைனாலும் இந்த 4 3 7 லிட்டருக்கு கூட வச்சுக்கோங்க. இது பல்லு மிம்பலெல்லாம் நல்லா இருக்குது. வக்கி புல்லுக்கு கொஞ்சம் ஆகாது. ஓப்பனாக நான் கண்ணில் பார்த்தேன்னா சொல்லிடுவேன், எனக்கு நட்டமோ லாபமோ. ரெண்டாவது மாட்டை வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வக்கி புல்லுக்கு ஆகாது. இது வக்கி புல் திங்காது, அப்படியே வச்சுக்கோங்க. பச்சை 2 நேரம் குடுதாளி எல்லாம் பட்டை எடுக்க ஒவ்வொரு கன்று பால் அடிக்கி. மாடு பெருவெட்டு கிடக்குது. ரொம்ப சில்லு அதெல்லாம் கிடையாது. மாடு பெருவெட்டு கிடக்குது. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கிடக்கலாம். ஏன்னா எனக்கு சொல்லி கொடுக்குற வியாபாரியெல்லாம் இதே அழிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம காலம் பூரா பண்ணுறோம். அப்படி ஒருத்தர் தலையில் கட்டி விடணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது இது கெடேரி, மொட்டை கெடேரி, அருமையான கெடேரி. இது மூணாவது எப்படின்னா 24,000 இதோட விலை. இந்த ஒரு மாடு மட்டும் ஒரு டவுட்டு. எப்படி டவுட்டுன்னு கேட்டிங்கன்னா, மொதல் ஒருத்தர் ஒரு மாடு வாங்கியிருக்காரு. இந்த மாடை பிடிச்சிக்கிறோம்ட்டு இருக்காரு.
அது பிடிக்கலன்னா தான் இது இப்போ ஏன்னா இப்போ ஒரு 6 மாடு விற்பனையில் இந்த ஒரு மாடு அவர் பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கிறாரு. நீ எப்படின்னு தெரியல, நடப்பில் பார்க்கலாம். வீடியோ ஓடையில் அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு தர்றேன், இல்லைன்னா நான் கொடுத்தாச்சுன்னு சொல்லுவேன். ஏன்னா வீடியோ எடுக்கையில் கொஞ்சம் உண்மைத்தன்மை இருக்கணுமில்ல, எத்தனைதே இது இருந்தாலும் கொஞ்சம் உண்மைத்தன்மை நம்ம சொல்லிடணும். இப்போ அவர் பேசியிருக்கா அப்படி இதை பிடிச்சிக்கிறனுங்க சாயங்காலம் வந்து அது கூட அப்படின்ட்டு. அப்படி செட் ஆகலைன்னா உங்களுக்கு தருவேன், இல்லையா அவருக்கு தான் கொடுத்துருவேன். அதனால இந்த ஒரு மாடு மட்டும் அப்படி இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. பால் இது 3 2.5 இப்போ 2.5 3 2.5 வரும். பக்குவம் பண்ண பண்ணால் மாடு பால் கறக்கு மாடெல்லாம் நல்லா சதராக அருமையான கிடையாது. வேணுங்கிற கொண்டு வாங்க. மழை காலம் எங்கள் ஏரியாவில் மழை காலம் மழை காலம்னு ஒன்றும் மழையவே காண, எல்லாம் வெயிலாக தான் கிடக்குது. அந்த அப்பா இருக்க தெரியாமல் பேர மாற தூரிட்டு போச்சு. அதோடு சரிங்க, இன்னும் பெரிய மழையை காணோம். கொண்டு வாங்க. இந்த கிடையாது வேணும்னாலும் அவர் பிடிக்கலன்னா உங்களுக்கு தர்றேன். அடுத்து நாலாவது கிடையாது பார்த்தீங்கன்னா 4 பல்லு. 4 பல்லு அப்படியே நட்சத்திரமாட்டம் மாடுங்க. சும்மா அப்படியே பல்லு சேர்றா போல பார்த்தீங்கன்னா நல்லா பெருவட்டா. இது ஒரு வியாபாரிட்டு இருந்தால் வாங்கின மேலே கொம்பளையும் கூட அடையாம வச்சுருப்பாருங்க. செனை வந்து இன்றைக்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒருக்க செக் பண்ணி இங்கே ஒருக்க செக் பண்ணிட்டா செனை வந்து உறுதியான 3.5 மாதம் செனை. 3.5 மாதம் வச்சுக்கலாம், 4 மாதம் வச்சுக்கலாம். அப்போ தான் நீங்கள் கறவை விடுறதுக்காக 2 நேரம் கை வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமான கிடேரி நாலே பழுத்த கொண்டு போய் கொம்புக்கு வந்து கட்டி முடிக்கிருந்தாங்க. இப்போ கொம்புக்கு வரலாம் அறுத்து போட்டு நான் கழுத்துக்கு கரு போட்டேன். 4 பல்லு கிடேரி செனை 4 மாதம்னே வச்சுக்கோங்க, 3.5 மாதம் கூட வச்சுக்கோங்க. 37,000 இதோட விலை. செனைக்கு ஃபுல் கேரண்டி, அதுக்கு உங்களுக்கு கவலையே தேவையில்லை. நீங்கள் கொண்டு எந்த டாக்டர் விட்டு பார்த்தாலும் உங்களுக்கு செனை வந்து நல்ல செனை தெரியும் தெளிவாக. கொண்டு பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும். இன்னும் நீங்கள் 10 ஈத்து கறக்கலாம். மாடு இப்போ அப்படியே நல்ல லட்சணம் நல்ல கோப்பு இருக்குது உங்களுக்கு. அடுத்து பார்த்து ஒரு 10 ஈத்துக்கு வச்சு வீட்லேயே கறக்கிற மாடு நல்ல குணம் இருக்குதுங்க. மாடுக்கு வந்து குணம் இருக்குது. இது பால் இந்த சாதி கெட்டி மாதிரி நீங்கள் கொண்டு போய் பக்குவம் பண்ணுங்க. Radhakrishnanfarms வாங்கினது 2 வருஷத்துக்கு கேரண்டி காகிதம் இருக்குதுன்னு அப்படி கிடையாது. நம்ம உயிருள்ள ஜீவா கொண்டு போய் 2 நேரம் தண்ணி கட்ட வேணும், 3 நேரம் கூட ஒரு குடம் ஊற்றி வைக்க வேணும். ரொம்ப கறி கட்டா தின்னுச்சுன்னா அதிகம் ஊற்றி வைக்கக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடுங்க. இது நல்லா பெரும் காரி சட்டையிலேயே பெருவெட்டு. 37,000 இதோட விலை மொதவே சொல்லிடுறேன். செனை கிடையாது, உறுதியான செனைன்னு சொல்கிறதுக்குள்ள 4 பல்லு கெடேரி. இதோட தாய்க்கு பார்த்தா நாங்கள் ஆசைப்பட்டு வாங்கினது. இது தாய் பார்த்தீங்கன்னா நல்ல நெட்டு மாடு, நல்ல இதை விட பெருசுக்கு. பளிச்சாலும் பார்த்தீங்கன்னா நல்ல கறவையை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஒரு 10 10 அடிக்குது, ஈஸியாக அடிக்கி. 4 பல்லு கிடையாது, கண்ணுக்குட்டி காசு தான். நீங்கள் கொண்டு கறங்க, ஒன்றும் தப்பே வராது. கண்ணுக்குட்டி கறவையெல்லாம் வாங்குறேன். இது 2 நேரம் நீங்கள் கறந்துக்கலாம். பால் ஏதாவது 3 லிட்டரு பக்குவம் பண்ண பணம் வரும். இது வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். அது எப்படி மாடு எப்படி ஒரு வாரம் தீனி தண்ணி குடிக்கல எப்படி கோப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். மாடு நல்லா தெளிவான மாடு. வேணுங்கிறவர்கள் கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. 37,000 4 பல்லு காரி சட்டை அருமையான பெருவெட்டு மாடு.
ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா பல்லு சேருமானா 23,000 தான். பல்லு சேர்ந்துருச்சுங்க. 23,000 மாடு. எதை மூணு மூணு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரி கொடுத்தது மனசார சொன்னாங்க. 38,000 கொடுத்தது அவங்க வாங்கினது. இப்போ எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் எல்லாம் தீனி தேனி இல்லாமல் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 23,000க்கு உங்களுக்கு நான் தர்றேன். ரெண்டு நேரம் பால் கறக்க. இதில் ஒரு சின்னது எப்படிங்கன்னா அதில் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. நம்ம கண்டு பார்த்துட்டா நம்ம சொல்லிடுறோம். காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு காம்பு லேசாக மடிச்சு கறந்தா தெரியாது, லேசாக அல்லத்தம்பு வரும். அல்லத்தம்பு கரெக்டாக மடித்து காம்பு பிடிச்சி கறக்கிற பக்கமே இருக்குது. இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம். 23 அது ஒரு குறையே கிடையாது. நீங்கள் அதை மனசுலேயே நினைக்க வேண்டாம். நான் சொன்னானே நினைக்க வேண்டாம். கொண்டு போய் தாராளமாக கறங்க. எந்த மாடு வேணுமோ 6 மாடு ஓட்டிருக்கிறேன். என்னங்க வித்தாசினா தான் வித்தாசினா எழுதி போடுவேன். விற்கலினாலும் உங்களுக்கு அடுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். Radhakrishnan Farms subscribe பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள்.